Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம சுடு தண்ணி ஆட் பண்ணி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கிறேன். நம்ம கொழுக்கட்டை மாவெல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம வந்து ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சூடு ஆறுனதும் நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையிலேயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து பால் கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே மெல்லிசாக குட்டியாக உருட்டி எடுக்கணும். நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் எடுக்கலாம், நீட்டாகவும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு இட்லி குண்டானில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு இட்லி தட்டை வச்சுட்டு அது மேலே நம்ம கொழுக்கட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டாவது தட்டு வச்சுருக்கேன். அப்போ வந்து எல்லா கொழுக்கட்டையும் ஒரே டைமில் வேக வச்சு எடுத்துடலாம். எல்லா கொழுக்கட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கொழுக்கட்டைலாம் ரெடி ஆகிடும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இன்னொரு ஒரு பாத்திரத்தில் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு வந்து பாகு கன்சிஸ்டன்சி எதுவும் தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். எல்லா வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் அதுவே போதும் நமக்கு. ஸோ நல்லா வெல்லம் கரைஞ்சி நுரைச்சி வர டைமில் நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவையே தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி நம்ம வந்து அந்த வெல்லத்தில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நல்லா கரைச்ச மாவை வெல்லத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைச்சி இதை வந்து வெல்லத்தில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நம்மளுடைய பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக வரும். இப்போ அது கூடவே ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நாலஞ்சு ஏலக்காவை இடித்து ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வேக வச்ச கொழுக்கட்டைகளை ஆட் பண்ணிவிட்டு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ பார்க்க லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆற ஆற கெட்டி ஆகிடும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.